சர்வைவல் ஃபவுண்டேஷன் மதுபோதை மீட்பு மையம். மதுபோதைக்கு அடிமையானவர்களை நல்ல முறையில் சிகிச்சை கொடுத்து தரமான மருத்துவம், யோகா உள்ளிட்ட பயிற்சிகள் கொடுத்து குடிப்பழக்கத்திலிருந்து மீட்டெடுக்கும் ஒரு உன்னதமான நிறுவனம். தொடர்புக்கு 6382641554, 9092397448.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். எப்ப பார்த்தாலும் எங்க தளபதியை திட்டுறதே உனக்கு வேலையா போச்சு அப்படின்னு பல உடன்பிறப்புகள் என் மேல கோவப்பட்டாங்க. அவர்களோட வேண்டுகோளை ஏற்று இன்னைக்கு நம்ம தளபதியை புகழ்ந்து தள்ள போறேன். அனைவருக்கும் வணக்கம். இது செந்தில் வேல் வீச்சு அப்படின்னு நம்ம பரோட்டா வீச்சு வீசுவார்ல, அதை விட பயங்கரமா இன்னைக்கு நாம தளபதி stalin அவர்களை புகழ்ந்து தள்ள போறோம். அப்படி ஒரு தரமான சம்பவம் செஞ்சிருக்காரு. அவரோட நேரடி கட்டுப்பாட்டுல காவல்துறை இருக்கு இல்லையா, அந்த காவல்துறை இரும்புக்கரம் கொண்டு ஒரு குற்றவாளி அடக்கியிருக்கு. யார் அந்த குற்றவாளி? எப்பேற்பட்ட குற்றம் செஞ்சவர், 18 வருஷமா தலைமறைவா இருந்தார், யாராலையுமே பிடிக்க முடியல. தமிழ்நாடு காவல்துறை ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான காவல்துறை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவர்களாலேயே பிடிக்க முடியல. தளபதி stalin ஓட கட்டுப்பாட்டுக்குள்ள வந்த பிறகு காவல்துறையினர் 18 வருஷம் கழிச்சு தனிப்படை அமைச்சு அந்த குற்றவாளியை கைது செஞ்சிருக்கு. இந்த கிரெடிட்டை நாம தளபதி stalin அவர்களுக்கும் அவரோட அந்த இரும்பு கரத்துக்கும் கொடுக்கணுமா இல்லையா? அதனால இன்னைக்கு நாம புகழ்ந்து தான் தள்ள போறோம். எப்பேற்பட்ட ஒரு குற்றம் அப்படிங்கிறத செஞ்சிருக்காரு அப்படிங்கிறதையும் நீங்க பார்த்துங்க. தயவு செய்து இடையில சிரிக்க கூடாது, வேணா கடைசியா சிரிச்சிங்க, ஃபர்ஸ்ட்ல சிரிக்க கூடாது, சரியா? நாங்குநேரி தெரியும்ல உங்களுக்கு? நாங்குநேரிக்கு பக்கத்துல இருக்கிற தோணூர் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமம். இந்த கிராமத்தை சேர்ந்தவர் ராமையா. இப்ப இவருக்கு 41 வயசு ஆகுது. 18 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது இவரோட 23வது வயசுல 2006வது வருடம் தோணூர்ல இருக்கிற தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிக்கு கள்ளசாவி போட்டு அந்த கூட்டுறவு வங்கியை திறந்து ஒரு மிகப்பெரிய தொகையை கொள்ளையடிச்சிட்டார். 2959 ரூபா திருடிட்டார். அவ்வளவுதாங்க இருந்தது போல இருக்கு. 2959 ரூபாயை திருடிட்டார். இவரை 2006ஆம் ஆண்டுனா யாரு? இன்னைக்கு இரும்பு கரம் கொண்டு அடக்கி இருக்காருல்ல நம்ம தளபதி, அவரோட தந்தையாரோட ஆட்சி. அப்ப திரு கருணாநிதி அவர்கள் இரும்பு கரம் கொண்டு இவரை அடக்கி உடனே பிடிச்சி ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. ஜாமீன்ல வெளிவந்த இவரு அதன் பிறகு தலைமறைவாயிட்டார். எவ்வளவோ போலீஸ் தேடியும் கிடைக்கல. 2006வது வருடத்துல இவர் தலைமறைவானாரு. அடுத்து ஒரு 5 வருடம் தான் திமுக ஆட்சி. 2006ல இருந்து 11ஓட முடிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருந்தா இரும்பு கரம் கொண்டு இவனை மறுபடியும் பிடிச்சிருப்பாங்க. இடையில admk ஆட்சி வந்துருச்சு 2011 to 2021. இந்த 10 வருஷமா காவல்துறையால பிடிக்க முடியல. இப்ப தளபதி ஆட்சிக்கு வந்த உடனே தன்னோட இரும்பு கரத்தை மறுபடியும் தூசி தட்டி பட்டி டிங்கரிங்லாம் பண்ணி பெயிண்ட்டுக்கெல்லாம் அடிச்சு அந்த ஆயிலுக்கெல்லாம் போட்டு அந்த கரத்தை நல்லா வேலை செய்ய வச்சுட்டாரு.
என்ன பண்ணிட்டாங்க, இந்த சரித்திர பதிவேடு குற்றவாளி இவ்வளோ பெரிய தொகை திருடி இருக்கான், அவனை தூக்கியே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணி தேட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சூழல்ல இந்த கிராமத்தை சேர்ந்த மக்கள் சில பேர் வந்து திருவண்ணாமலைக்கு சாமி கும்பிட்றதுக்காக கோயிலுக்கு போயிருக்காங்க. அங்க போகும்போது ஊமை சித்தர் அப்படிங்கிற பேர்ல ஒரு சாமியாரா பண்டாரமா பரதேசியா ஒரு ஆள் சுத்திக்கிட்டு இருந்திருக்கான். அது யாரு அப்படின்னு பார்த்தா 2006 இந்த 2959 ரூபா திருடிட்டு போன ராமையா. 18 வருஷம் கழிச்சு அந்த ஊர் மக்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. வந்த உடனே ஊரெல்லாம் பேச்சு, இல்லே இது ஓடி போன ராமையா திருவண்ணாமலையில சாமியாரா இருக்காண்டி தெரியுமா உனக்கு அப்படின்னு பொம்பளைங்க உட்காந்து பேச, இந்த செய்தி அப்படியே மொல்ல காவல்துறைக்கு தெரிஞ்சு போச்சு. காவல்துறைக்கு யார் பொறுப்பு வச்சிருக்கா? தளபதி. விட்டுருவாங்களா? இரும்புக்கரம் உடனே வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு. உடனே ஒரு தனிப்படை அமைச்சிருக்காங்க. 2006 வருடம் தேடிட்டு ஜாமீன்ல வந்துட்டு நீ கோர்ட்ல ஆஜராகாம போயிருக்க, அப்புறம் விட்டுருவோமா அப்படின்னு சொல்லிட்டு சாமியார் வேஷத்துல தெரிஞ்ச இந்த ராமையாவை தனிப்படை அமைச்சு மறுபடியும் கைது செஞ்சாந்து சிறையில் அடைச்சு தன்னோட இரும்பு கரம் இன்னும் செயல்பாட்டில் தான் இருக்கு அப்படின்னு நிரூபிச்சிருக்காரு. இதுக்கு தளபதியாருக்கு நாம ஒரு பாராட்டு சொல்லணுமா இல்லையா? இந்த கிரெடிட்டை நாம கொடுக்கணுமா இல்லையா? நீங்களே யோசிச்சு பாருங்க. என்னப்பா செந்தில் பாலாஜி தம்பியை கைது பண்ணுமா? அதெல்லாம் முடியாதுப்பா, இது மாதிரி சீரியஸ் குற்றவாளியை மட்டும் தான்ப்பா கைது செய்வோம். இல்லை இல்லை, சும்மா இங்கே ஒருத்தர் செந்தில் பாலாஜி தம்பி இவ்வளோ நாளாக தலைமுறையாக இருக்காரு, பிடிக்கலையா அப்படின்னு கேட்குறாரு. எப்பா சீரியஸ் குற்றவாளியை தான்ப்பா பிடிப்போம், அது என்ன சும்மா 2900 ரூபா திருடிட்டு போயிருக்கேன், அவனை விட்டுற முடியுமா? நான் நினச்சிட்டு இருக்கேன். செந்தில் பாலாஜி தம்பிலாம் அப்புறம் பார்க்கலாம். யோ உனக்கு என்னையா பிரச்சனை? கொலையா? யோ தினம் தான் 10 கொலை நடக்குது, எந்த கொலையை சொல்ற நீ? ஆ அட போயா, தினம் 10 கொலை நடக்குது, எங்கேயோ ஏதோ ஒரு கொலை நடந்துருச்சா கொலையாளியை பிடிக்கணுமா? அவனா எங்கேயா வந்து சரண்டர் ஆகிடுவான், அதுக்கப்புறம் பேசுவேன் எதா இருந்தாலும். இங்கே நாங்கள் ராமையா மாதிரி சீரியஸ் குற்றவாளியை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க, இதை விட்டுட்டு நீ போய் சும்மா சில்லறையாக கொலை பண்ணவன், கஞ்சா விற்றவன், அடிதடி பண்ணவன், கள்ள காதல் பண்ணவன், இவனெல்லாம் பிடிக்க சொல்லிக்கிட்டு இருக்க. என்னது பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களை கடத்திக்கிட்டு போயிட்டாங்களா? அதெல்லாம் பெற்றவங்க கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, அப்புறம் பார்த்துக்குவோம். இப்போ வந்து நம்ம இரும்பு கரம் கொண்டு தளபதியோட ஆட்சியில் ஒரு மிகப்பெரிய தொகையை திருடிட்டு போன ராமையாவை கைது செஞ்சிருக்கோம். இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது சும்மா கொலை பண்ணிட்டான், கொள்ளை அடிச்சுட்டான், திருடிட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு சில்லற குற்றங்கள்லாம் கொண்டாடி போங்க போங்க போங்க. எது எப்படிங்க தளபதி இரும்பு கரம் கொண்டு அடக்கியவர்கள் பட்டியலில் இந்த 2900 ரூபாய் திருடின ராமையாவும் சேர்க்கப்பட்டார். ஏற்கனவே தளபதியால் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்பட்டவர்களோட பட்டியலை இப்போ நாம பார்க்கணும், மறந்துடக்கூடாது இல்லையா? இந்த கடலூர் தேர்தலில் தங்கர்பச்சான் தான் ஜெயிப்பார் அப்படின்னு ஒரு ஆளு கிரிஜோசியம் பார்த்து சொன்னான். அது எப்படி தேர்தல் நடத்தை விதி அமல்ல இருக்கு, தேர்தல் வர்ற நேரத்தில் நீ ப்ரொடிக்ஷன் விட்டுக்கிட்டு இருப்பியா? விட்டுருவோமா? இரும்பு கரம் கொண்டு அந்த ஜோசியக்காரனை தட்டி தூக்கியாச்சு.
அடுத்து தொட்டதுக்கெல்லாம் எங்கள் ஆட்சி மேலே விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்க பெண் போலீஸ் அவதூறா பேசுகிற சவுக்கு சங்கரை இரும்பு கரம் கொண்டு பிடிச்சாச்சு. ஃபெலிக்ஸ் ஜெரால்டை இரும்பு கரம் கொண்டு பிடிச்சாச்சு. அதுக்கு முன்னாடியே ரவுடி பேபி சூர்யாவை இரும்பு கரம் கொண்டு பிடிச்சோம். அவனோட அந்த அம்மாவோட கூட்டாளி கணவர் ஒருத்தர் பாரு, சீக்காவை இரும்பு கரம் கொண்டு பிடிச்சாச்சு. இப்படி பல பேரை இரும்பு கரம் கொண்டு பிடிச்சி இன்னைக்கு பிரபல திருடரான மிகப்பெரிய திருடரான ராமையாவை 18 வருடம் கழிச்சு திருவண்ணாமலைக்கு போய் நீ எந்த வேஷத்துல தலைமறைவா இருந்தாலும் உன்னை நான் பிடிச்சே தீருவேண்டா அப்படின்னு தளபதி stalin அவர்களோட நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையினர் இரும்பு கரம் கொண்டு அடக்கியிருக்காங்க. இதுக்கு எல்லாரும் கைத்தட்டி நாம ஒரு பாராட்டுகளை சொல்லி தளபதி stalin வாழ்க வாழ்க வாழ்க, அவரோட இரும்பு கரம் வாழ்க வாழ்க வாழ்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன்.
சர்வைவல் ஃபவுண்டேஷன் மதுபோதை மீட்பு மையம். மதுபோதைக்கு அடிமையானவர்களை நல்ல முறையில் சிகிச்சை கொடுத்து தரமான மருத்துவம், யோகா உள்ளிட்ட பயிற்சிகள் கொடுத்து குடிப்பழக்கத்திலிருந்து மீட்டெடுக்கும் ஒரு உன்னதமான நிறுவனம். தொடர்புக்கு 6382641554, 9092397448. சர்வைவல் ஃபவுண்டேஷன் மதுபோதை மீட்பு மையம். மதுபோதைக்கு அடிமையானவர்களை நல்ல முறையில் சிகிச்சை கொடுத்து தரமான மருத்துவம், யோகா உள்ளிட்ட பயிற்சிகள் கொடுத்து குடிப்பழக்கத்திலிருந்து மீட்டெடுக்கும் ஒரு உன்னதமான நிறுவனம். தொடர்புக்கு 6382641554, 9092397448.